மகளிர் தினம் இன்னைக்கு அதை பார்க்கும் பொழுது நிறைய மகளிர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரே ஒரு இது, நம்ம அமைப்பு மூலமாக நம்ம மகளிருக்கு நிறைய செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். அதில் ஒரே தலைவர் நிறைய சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு இது மட்டும், அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஹெல்த் சென்டர் ஒன்று இருந்தது. அந்த ஹெல்த் சென்டரில் நிறை மாத கர்ப்பிணி ஒரு பெண் வந்து பிரசவ நேரத்தில் ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. ஆனால் போன நேரம் வந்து இரவு சாரி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், நர்ஸ் எல்லாருமே ஆறு மணி வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுதான் அந்த ஹெல்த் சென்டரினுடைய இது. ஆனால் இந்த அம்மா வந்து எனக்கு பிரசவ வலி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நர்ஸு, டாக்டர்ஸ் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, இப்போ இல்லை, இப்போ குழந்தை பிறக்காது, காலையில் தான் பிறக்கும், நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு காலையில் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை அனுப்பிச்சிட்டு அந்த ஹெல்த் சென்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பி பஸ் வந்துடும்னு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் அந்த அம்மா ரோட்டில் போயிட்டு இருக்கும் பொழுதே பெயின் ஜாஸ்தியாகிடுச்சு. பக்கம் பக்கத்தில் இருந்த எல்லா லேடிஸும் சேர்ந்து அந்த அம்மாவுக்கு ரோட்லேயே பிரசவம் பார்த்துட்டாங்க. ஸோ அந்த நிலைமைக்கு அந்த ஹெல்த் சென்டரில் உதவி செய்யலை அப்படிங்கிறது ஒரு பேப்பரில் வந்தது. அன்னை அன்னைக்கு உள்ள பேப்பரில் அது வந்தது. அந்த பேப்பரில் வந்த செய்தியை எடுத்து நம்மளுடைய அமைப்பு மூலமாக அவங்களுக்கு, அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்காக நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, மனித உரிமை கழகத்தில் சாரி மனித உரிமை ஆணையத்தில் வந்து நம்ம ஒரு கேஸ் ஃபைல் பண்ணோம். அந்த அம்மாவுக்காக நம்ம அமைப்பு மூலமாக பண்ணி அந்த அம்மா கேஸ் ஃபைல் பண்ணிட்டு அது நடந்துட்டு இருந்தது. இது மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூன்று வருடம் கழித்து நம்ம ஆஃபீஸுக்கு ஒரு கை கொ அந்த மூணு வயசு பையன் அவனை கூட்டிகிட்டு அந்த அம்மா வருது. வந்து கேட்குது, சுரேஷ் கண்ணன் சார் யார், ஆனந்தி மேடம் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் யாருமா, எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் இந்த மாதிரி அருப்புக்கோட்டை பக்கத்துலேருந்து வர்றோம், நீங்கள் எங்களுக்காக ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க, அதை வாபஸ் வாங்கணும் அப்படி. ஏம்மா வாபஸ் வாங்கணும் என்னன்னு கேட்டால், அதனுடைய பலன் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த டாக்டருக்கு சஸ்பென்ஷன் ஆகும், அங்கே உள்ள ஸ்டாஃப் நர்ஸ்க்கு சஸ்பென்ஷன் ஆகும் கொடுப்போம்னு சொல்லி ஒரு லெட்ரு ஒன்று நோட்டீஸ் அனுப்பி ஹியூமன் ரைட்ஸ் இதில் வந்து கமிஷனில் வர சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த டாக்டரு அந்த நர்ஸ் எல்லாருமா சேர்ந்து இந்த அம்மா எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி போய் இந்த மாதிரி அந்த அம்மாட்ட சொல்லி கேஸை வாபஸ் வாங்க சொல்லுவாங்க. அந்த அம்மா சொல்லியிருக்கு, எங்களுக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் நான் வாபஸ் வாங்கவும் முடியாது, இது வந்து அங்கே ஆர்கனைசேஷன்லேருந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமா சேர்ந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அப்போ நம்ம ஆஃபீஸில் வந்து உட்காந்து பேசும்பொழுது அந்த டாக்டரோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணார் அப்படின்னா, தலைவர்கிட்ட அந்த குழந்தைக்கு என்ன நஷ்ட ஈடு கொடுக்கணுமோ நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் தயவு செய்து கேஸை வாபஸ் வாங்க.
அப்போ தலைவர் அந்த அம்மாவை கூப்பிட்டு, அம்மா இங்கே வா, உனக்கு அது ஓகேனா நான் சரி, இல்லைன்னா நாங்கள் இந்த வழக்கை நடத்தி உனக்கு என்ன தீர்ப்பு வேணுமோ அதை வாங்கி தரோம் அப்படின்னா. இல்லைங்கய்யா, என் குழந்தைக்கு என்ன படிப்பு செலவுக்கு உண்டோ அந்த இதை வாங்கி கொடுங்க, நான் என் குழந்தைய படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தலைவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் பேசி அன்னைக்கு நான் சொல்கிறது பத்து வருடங்களுக்கு பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த குழந்தையோடைய பேரில் டெபாசிட் போட சொல்லி அந்த டாக்டர் டெபாசிட் போட்டு கொடுத்து அந்த ஸ்டாஃப் நர்ஸும் டாக்டர்ஸும் இனிமே நாங்கள் இந்த மாதிரி தவறுதலான செயல்கள் செய்ய மாட்டோம், எங்களுடைய டியூட்டியை கரெக்டாக நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த கேஸை வாபஸ் வாங்கினோம். ஸோ அந்த குழந்தை இப்போ நல்லா படிச்சுட்டு இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம வந்து சும்மா நேரம் வந்து நம்மகிட்ட பெட்டிஷன் கொடுக்குறத விட தானாக எங்கேயோ இருக்கிறவங்களுக்கு கூட வாலண்டரியாக போய் நம்ம அமைப்பு மூலமாக நிறைய சேவைகள் பெண்களுக்கு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம்.